பிரபஞ்சத்திடம் எப்படி பேசக்கூடாது. இப்போ நம்ம பிரபஞ்ச இணைப்புல இருக்கோம், இல்லை நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் வேணும்னு மேனிஃபெஸ்ட் பண்றோம் அப்படின்னா நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட எந்தெந்த மாதிரி பேசக்கூடாது, இந்த விஷயம் ரொம்பவே இம்பார்ட்டன்ட்டு. உங்களோட மனசுக்கு நல்ல ஒரு தெளிவு கிடைக்க போகுது. கண்டிப்பா இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. வணக்கம், என் பேர் S Lavanya, பேய்கொட்டு மூவியோட டைரக்டர். பேய்கொட்டு மூவி தேட்டரில் ரிலீஸ் ஆயிடுச்சு, ஓடிடியில் ரிலீஸ் ஆயிடுச்சு, இப்போ யூடியூப் சேனலில் ரிலீஸ் ஆயிடுச்சு. பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்க. பிரபஞ்சத்திடம் எப்படி பேசக்கூடாது, நெகட்டிவ் ஃப்ரீக்குவன்சியில இருந்து மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடாது. நெகட்டிவ் ஃப்ரீக்குவன்சினா என்ன? நான் வந்து யாருக்கும் கஷ்டமெல்லாம் கொடுக்கறது இல்லைங்க, அந்த அளவுக்கு வந்து ஒரு கெட்ட ஆள் கிடையாது, நான் நெகட்டிவ்லாம் கிடையாது, நான் பாசிட்டிவ் ஆள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நெகட்டிவாக இருப்பாங்க. எப்படி தெரியுமா? அவங்க வந்து பாசிட்டிவான ஆள் தான், இல்லைன்னு சொல்லி சொல்ல. ஆனால் அவங்க என்ன சொல்லிக்குவாங்கன்னா, நான் வந்து யாரையும் வந்து ஏமாத்தலை, கஷ்டப்படுத்தலை, எதுவும் வந்து பழிசொல் சொல்லலை, யாரையும் வந்து இப்படி போகணும் அப்படி போகணும் சாபம் கொடுக்கல. ஆனால் எனக்கு இந்த மாதிரி சில பேர் துரோகம் பண்ணுறாங்களே அப்படின்னு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபுல் டே ஃபுல் டைம் எப்போ பார்த்தாலும் அதை நினச்சி நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கொடுக்குற அந்த அவங்க போடுற அந்த வலையில நீங்கள் சிக்கிடுவீங்க. அப்படின்னு என்ன, அவங்க கொடுத்த அந்த ஒரு நெகட்டிவிட்டிக்குள்ளார நீங்கள் போய் உங்களோட ஃப்ரீக்வன்சியை சுற்றிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ பிரபஞ்சத்துக்கு என்ன புரியும்? நீங்கள் ஒரு நெகட்டிவ் பர்சன் தான் உங்களுக்கு புரியும். Because you are in negative frequency. நீங்கள் நெகட்டிவ் பர்சன்னு சொல்ல, நீங்கள் நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சியில் இருக்கீங்க. அப்போ என்ன அட்ராக்ட் பண்ணுவீங்க? இன்னும் நிறைய நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சியை அட்ராக்ட் பண்ணுவீங்க. இன்னும் நிறைய பேர் உங்களை அந்த மாதிரி ஏமாத்துறவங்களை வந்து இன்னும் நீங்கள் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்படியும் சில பேர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்க லைஃப்ல சில நல்லதும் நடந்திருக்கும், சில கெட்டதும் நடந்திருக்கும். ஆனால் அந்த நல்லது நடந்திருக்குல்ல, அதை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. ஒன்று ரெண்டு கெட்டது நடந்திருக்கும்ல, நல்லது இவ்வளோ நடந்திருக்கும், கெட்டது இவ்வளோன்னு நடந்திருக்கும். ஆனால் இவங்களோட ஃபோக்கஸ் பூரா இதில் தான் இருக்கும். அதாவது ஒருத்தர் ஒரு வீடியோ போடுறாங்கன்னா ஒரு 100 கமெண்ட் நல்ல கமெண்ட் வரும், ஒரே ஒரு கமெண்ட் வந்து பேட் கமெண்ட்டாக வரும். அந்த 100 பேர் கமெண்ட் போட்டிருக்காங்களா, அதை பற்றி நினைக்க மாட்டாங்க. இந்த ஒரு கமெண்ட் அவங்கள பிடிச்சி குத்திக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி என்னை பார்த்து சொல்லிட்டாங்களே, இது எப்படி இப்படி சொல்லலாம் அப்படி சொல்லலாம் அப்படின்னு அந்த ஃப்ரீக்வன்சி அதுக்குள்ளாரியே போட்டு வளர்ந்துக்கிட்டே இருக்கிறது. அப்போ என்ன ஆகும், அது மாதிரி பீப்புள் நிறைய பேரை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. அது மாதிரி தான் நம்ம லைஃப்ல நிறைய நல்ல விஷயங்கள் பிரபஞ்சம் கொடுத்தாலும் நம்ம மனசை அதுக்குள்ளார போடாம அதுல இருந்து சந்தோஷப்படாம, சந்தோஷமா இருக்கிறதுக்கு தானே நீங்க வந்து பிரபஞ்ச இணைப்புக்கு வரீங்க, பிரபஞ்சத்துக்கு இதெல்லாம் கேட்குறீங்க. நீங்க வாழ்ற வாழ்க்கையை நம்ம சந்தோஷமா இருக்கணும் வந்து ஒவ்வொன்றும் நம்ம படிக்கிறோம், உழைக்கிறோம், சாதிக்கிறோம், இல்லை வந்து வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், காசு வேணும், புகழ் வேணும், வீடு வாசல் வேணும், எல்லாம் எதுக்காக? சந்தோஷமா இருக்கிறதுக்காக. அப்போ அவ்வளோ சந்தோஷம் கொடுத்துருக்கும்போது அந்த சந்தோஷத்தை நம்ம ஃபோக்கஸை போடாம நம்ம எதுல ஃபோக்கஸ் பண்றோம்? ஏதோ ஒன்று ரெண்டு Negativity இல்லாம ஒரு வாழ்க்கை இருக்குமா? ஏதோ ஒன்று இருக்கதான் செய்யும். அந்த நெகட்டிவிட்டிக்குள்ளார மட்டுமே மைண்டு போட வேண்டியது. அப்போ என் பொண்டாட்டி எப்பவுமே இப்படிதான் பண்ணிட்டு இருக்காயா, அதை பத்தி மட்டுமே தான் பேசுவாங்க. ஏன்னா அது அவங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ அதை பத்தி மட்டுமே பேசிட்டு நீ பேசிக்கிட்டே இருக்கிறதுனால அது சரியாக போதா? ஆகாது. என்ன ஆகும்? இன்னும் வளரும். ஏன்னா எங்க வந்து உங்களோட ஃபோக்கஸ் கொடுக்குறீங்களோ அந்த விஷயம் வளரும். Where your focus goes your energy flows. அந்த எனர்ஜி இன்னும் பெருசாகுமே தவிர கம்மியாகாது. அப்போ என் புருஷன் இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கான், அவன் இந்த மாதிரி பண்றான், அந்த பண்றான் அப்படின்னு சொல்றதோ, இல்லை தனக்கு நடந்த ஏதாவது ஒரு விஷயத்த நினைச்சு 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 ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறதோ, இல்லை சின்ன வயசுல ஏதாவது ஒரு ட்ராமா நடந்திருக்கும், ஏதாவது ஒரு Negativity நடந்திருக்கும், அப்ப அது முடிஞ்சு போய் இப்போ நீங்க வயசாகி போய் நீங்களே தாத்தா பாட்டி ஆயிருப்பீங்க. ஆனா அந்த சின்ன வயசுல நடந்த ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இப்ப யோசிச்சு இப்ப ஃபீல் பண்றது. அப்ப இந்த விஷய இந்த நிமிஷத்துல அந்த ஃப்ரீக்வன்சியில வாழ்றீங்க. அப்போ அந்த விஷயத்தை தான் இப்ப நீங்க அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தானே அர்த்தம். நீங்க யாருக்காவது ஒரு தீங்கு விளைவிக்கவரா இருந்தா, கஷ்டத்தை கொடுக்குறவங்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னா நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ண அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசா நடக்காது. ஃபார் எக்ஸாம்பிள்ஸ், ரோட்ல இருக்க அனிமல் ஏதோ ஒன்று அது பாட்டு பாட்டு தூங்கிட்டு இருக்குன்னா அது மேலே கல் எடுத்து எறிய வேண்டியது, சரியா? சாப்பாடெல்லாம் போடக்கூடாது, நாய்களுக்கு வந்து இங்கே சாப்பாடு போடக்கூடாது, அவங்களுக்கு எந்த ஒரு தங்குறதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஃபைட் பண்ணி பெருசாக வந்து ஒரு கம்யூனிட்டி ஆ ஊன்லாம் பேசக்கூடாது. அதே மாதிரி பேர்ட்ஸ் அனிமல்ஸு அந்த மாதிரி ஏதாவது ஒரு கூடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை களைச்சி விடுறது, மண்ணெண்ணெய் வச்சு தீ வச்சு எரிச்சு விடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா பிரபஞ்சம் உங்களுக்கு விஷு கொடுக்கறதில்ல, அவங்க பக்கம் எட்டி கூட பார்க்காது. அதெல்லாம் எந்த மாதிரி தெரியுமா வரும்? கர்ம வினையில போய் முடியும். இந்த ஜென்மம் இல்லை, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அந்த கர்ம வினையை தீர்க்கறதுக்கே உங்களுக்கு சரியா இருக்கும். உங்களோட Negativity ரிமூவ் பண்றதுக்கே உங்களுக்கு சரியா இருக்குமே தவிர உங்களுக்கு பிரபஞ்சத்திட்டிருந்து எந்த மாதிரி ஒரு பிளஸ்ஸிங்ஸுமே கிடைக்காது. அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு தீங்கை கொடுத்துட்டு எனக்கு வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து வந்து ரொம்ப பிளஸ்ஸிங்ஸ் வேணும், பிரபஞ்சம் எனக்கு வந்து நிறைய வந்து பணம் கொடுக்கணும், பேர் கொடுக்கணும், காசு கொடுக்கணும், பங்களா கொடுக்கணும்னா ஒன்றுமே கொடுக்காது. இந்த மாதிரி அனிமல்ஸ் பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், ஃபுட்டு கொடுக்கணும், வாட்டர் கொடுக்கணும். அனிமல்ஸ்லாம் இருக்கு தெருவில் இருக்குன்னா அடாப்ஷன் பண்ணி வளர்த்துங்க. உங்களோட கர்ம வினை பாதி கர்ம வினை அதுலேயே கழிஞ்சு போயிடும். ஏன்னா வீட்டில் வச்சு நீங்கள் டெய்லி சாப்பாடு போடுறீங்கல்ல, பை ஃபோர்ஸ் கண்டிப்பாக சாப்பாடு போடுவீங்க, அதுக்கு வந்து தண்ணி வைப்பீங்க, அதுக்கு வந்து தங்குறதுக்கு ஒரு இடம் கொடுக்குறீங்க. உங்கள் கர்ம வினையில பாதி கர்ம வினை அதுவே ரிமூவ் பண்ணி விட்டுரும். So it is helping you in one way. ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணும் போதே அதை பற்றி நெகட்டிவாக நினச்சிக்கிட்டே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் நான் அதுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அதை ஸ்டார்ட் பண்ணும் போதே இப்போ நான் வந்து இன்டர்வியூக்கு போகிறேனே, அங்கே ரிஜெக்ட் ஆயிட்டா என்ன பண்ணுறது? இப்போ நம்ம அங்கே போயிட்டுருக்கோமே, அந்த பொண்ணு நம்மளை பிடிக்கலன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது? ஏன்னா முன்னாடி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆயிருக்கும். ஓகே, இப்போவும் அப்படிதான் ஆகும் அப்படின்னு உங்களோட ஆழ் மனசு உங்களை அந்த மாதிரி திங்க் பண்ண வைக்கிது. அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்க கூடாது. அப்போ உங்களோட ஆழ் மனசையும் உங்களோட மனசையும் நீங்கள் வந்து ரீப்ரோக்ராம் பண்ணும்போது தான் அந்த நெகட்டிவிட்டிலேருந்து உங்களால் வெளியே வர முடியும். அப்போதான் அது நெகட்டிவாக அந்த மாதிரி விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்காது. உங்களுக்கு அது அப்பப்போ டொப்பு டொப்புன்னு போட்டுக்கிட்டே இருக்கும் உள்ளார இருந்து. அப்போ அதுக்கு நம்ம வந்து இடம் கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ஃப்ரீக்குவென்சியில் நம்ம எந்த விஷயத்தையும் நம்ம ஸ்டார்ட்டே பண்ணக்கூடாது. பிரபஞ்சத்துக்கிட்ட இந்த மாதிரி நெகட்டிவிட்டியில இருந்தால் எப்படி பாசிட்டிவ் திங்ஸை வந்து நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும்?
லா ஆஃப் அட்ராக்ஷன் லைஃப் கோச்சில் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜூலை மந்த் பேட்ச் இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்கள்.
எனக்கு என் சேனலுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்க உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் கோடான கோடி நன்றி. வணக்கம்.